வானத்தின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். எலிக்காய்ச்சல் காரணமாக 10,000க்கும் அதிகமானோர் பாதிப்பு. உத்தரவை மீறிச் சென்ற பார ஊர்தி மீது காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு. வருடாந்த ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்படாமைக்கு மின்சார சபை தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு. மின்கட்டண திருத்தம் பொதுமக்களின் யோசனையை கோரும் PUCSL. அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே 98% பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 24 மணத்தியாலங்கள் நீடிக்கும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரையை அண்மித்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் 75 மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் இரவு வேளைகளில் மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகுவ, தென் ஊவா மற்றும் மேல் மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களை பாதுகாக்கும் நோக்கிலேயே அரிசி தொடர்பான புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட நுகர்வோர் அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன. எவ்வாறாயினும் கட்டுப்பாட்டு விலையை மீறும் அரிசி விற்பனையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் வெளிவிவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் 1977 என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு முறைப்பாடு செய்ய முடியும் என நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த் சமரகோன் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் பச்சை அரிசி கிலோ ஒன்றுக்கு 210 ரூபாயாகவும், நாட்டரிசிக்கு 220 ரூபாயாகவும், சம்பா அரிசிக்கு 230 ரூபாயாகவும் அதிகூடிய சில்லறை விலையாக நிர்ணயித்து வர்த்தமானி வெளியாகியுள்ளது. அத்துடன் உள்நாட்டில் அரிசி உற்பத்தி செய்யப்படும் நாட்டரிசி கிலோ ஒன்றுக்கு 230 ரூபாயாகவும், பச்சை அரிசி கிலோ ஒன்றுக்கு 220 ரூபாயாகவும், சம்பா அரிசி கிலோகிராம் ஒன்றுக்கு 240 ரூபாயாகவும், கீரிச்சம்பா கிலோகிராம் ஒன்றுக்கு 260 ரூபாயாகவும் அதிகூடிய சில்லறை விலையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டரிசி கிலோ ஒன்றுக்கு 225 ரூபாயாகவும், பச்சை அரிசி கிலோகிராம் ஒன்றுக்கு 215 ரூபாயாகவும், சம்பா அரிசி கிலோகிராம் ஒன்றுக்கு 235 ரூபாயாகவும், கீரிச்சம்பா கிலோகிராம் ஒன்றுக்கு 255 ரூபாயாகவும் மொத்த விற்பனை விலையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ள மொத்த விற்பனை விலையானது மொத்த வர்த்தகர்களுக்கும் ஆலை உரிமையாளர்களுக்கும் உரித்தாகும் என ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா தெரிவித்துள்ளார். எனவே ஆலைகளிலிருந்து பெறப்படும் விலைக்கேற்ப மொத்த விற்பனையாளர்களும் அரிசி விற்பனை செய்ய வேண்டியுள்ளது. இதனால் அரிசி விற்பனையாளர்கள் விற்பனை செய்வதிலிருந்து விலக வேண்டிய நிலை ஏற்படும். எனவே குறித்த வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்து அரிசி உற்பத்தியாளர்களுக்கு மாத்திரம் மொத்த விற்பனை விலை செல்லுபடியாகும் வகையில் வர்த்தமானி ஒன்றை வெளியிட வேண்டும் என ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா கோரியுள்ளார். திடீர் சுகையினம் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிலர் உயிரிழந்தமைக்கான காரணத்தை கண்டறிவதற்கான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கம் அளித்துள்ள யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பொது நிர்வாக நிபுணர் பேரானந்த ராஜா இதய அறைகளில் இரத்த கசிவு ஏற்பட்டு குறித்த மரணங்கள் சம்பவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் உயிரிழந்தவர்களின் இரத்த மாதிரி பரிசோதனைகள் அனுப்பப்பட்டதுடன் இதன் அறிக்கைகள் கிடைக்கப்பெற்ற பின்னர் இவர்கள் உயிரிழந்தமைக்கான நோய் காரணியை கண்டறிய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே 48 மணத்தியாலங்களுக்கு மேல் காய்ச்சல் நிலவுமானின் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு செல்லுமாறு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பொது நிர்வாக நிபுணர் பேரானந்த ராஜா தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு வருடாந்த ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்படாமைக்கு மின்சார சபை தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளன. ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்குவதால் மின்கட்டண குறைப்பு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்று அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு கடந்த 2 வருடங்களாக ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்படவில்லை. எனவே டிசம்பர் 10ஆம் தேதிக்கு முன்னர் கட்டாயமாக அவர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் என இலங்கை மின்சார ஊழியர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் அண்மையில் தெரிவித்திருந்தார். எனினும் இந்த கோரிக்கைக்கு மின்சார சபையின் பணிப்பாளர் சபை அங்கீகாரம் வழங்கவில்லை என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்டங்களில் தனி வீட்டு திட்டங்களுக்கு பதிலாக மாடி வீட்டு திட்டத்தை முன்னெடுப்பது தொடர்பில் பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு அவதானம் செலுத்தியுள்ளது. பெருந்தோட்ட பகுதிகளில் காணப்படும் தேயிலை நிலங்களை பாதுகாத்துக் கொண்டு பெருந்தோட்ட மக்களுக்கு வீடுகளை வழங்கும் நோக்குடன் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக இந்த அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்துள்ளார். குறிப்பாக வெள்ளையர்களின் ஆட்சி காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட நெடுங்குடியிருப்புகளில் 2 மாடிகளை கொண்டு இந்த வீடுகளை அமைப்பது தொடர்பில் ஆராயப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள மக்களை தொடர்ந்து முழுமையாக பெருந்தோட்டங்களுக்கு வைத்திருப்பதா அல்லது அவர்களை அங்கிருந்து வெளியேற்றி கிராமங்களாக அவர்களை குடியமர்த்துவதா என்பது தொடர்பில் கலந்துரையாடப்படுவதாக பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனை அபிவிருத்தி திட்டத்திற்காக அமெரிக்காவின் சர்வதேச அபிவிருத்தி கூட்டுத்தாபனம் முன்வைத்த நிதியுதவிக்கான கோரிக்கையை இந்தியாவின் அதானி குழுமம் மீளப்பெற்றுள்ளது. அதானி குழுமத்தின் பங்களிப்புடன் முன்னெடுக்கப்படும் கொழும்பு துறைமுக மேற்கு முனை அபிவிருத்தி திட்டத்திற்கு அந்த குழுமத்தின் கோரிக்கைக்கமைய 553 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி வழங்குவதாக அமெரிக்காவின் சர்வதேச அபிவிருத்தி கூட்டுத்தாபனம் கடந்த ஆண்டு அறிவித்திருந்தது. இந்நிலையில் இந்த கோரிக்கையை அதானி குழுமம் மீளப்பெற்றுள்ளது. இதற்கமைய கொழும்பு மேற்கு முனைய திட்டத்திற்கான உள் நில திரட்டல்கள் மூலம் நிதியளிப்பதாக அதானி குழுமம் மேலும் அறிவித்துள்ளது. உத்தரவை மீறி வீதி தடுப்பில் நிறுத்தாமல் சென்ற பார ஊர்தி மீது காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இந்த பார ஊர்தி அம்பலாந்தோட்டையிலிருந்து சட்டவிரோதமான முறையில் கால்நடைகளை ஏற்றிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு நோக்கி சென்ற இந்த பார ஊர்தி மீது சந்தேகத்தின் பேரில் அம்பலாந்தோட்டம் மணிக்குண்டு ஓரத்தில் நின்று வீதி தடுப்பில் நிறுத்துமாறு காவல்துறையினர் சமிக்ஞை செய்துள்ளார்கள். ஆனால் காவல்துறையினர் சமிக்ஞையை மீறி பார ஊர்தி தப்பிச் செல்லும் போது காவல்துறையினர் உத்தியோகத்தர்கள் பார ஊர்தியின் பின்னால் சுரத்தி சென்று பலமுறை துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் சந்தேக நபர்கள் ஜஸ்கஸ் முள்ள பிரதேசத்தில் உள்ள காணிக்குள் பார ஊர்தியை நிறுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். பின்னர் காவல்துறை அதிகாரிகள் பாட ஊர்தியை சோதனையிட்ட போது அங்கு மனிதாபிமானமற்ற முறையில் 27 மாடுகள் அடைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவித்தார்கள். மேலும் தப்பிச் சென்ற சந்தேக நபர்களை கண்டுபிடிப்பதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இணையத்தில் இலங்கை சிறார்களின் ஆபாச காணொளிகள் மற்றும் படங்களை சிலர் வெளியிடுவதாக நெக்மக் என்ற நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவல் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு காவல்துறை சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்துக்கு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் காவல்துறை சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் முன்வைத்த சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டு கொழும்பு மேலதிக நீதிவான் கெமிந்த பெரேரா இந்த உத்தரவை வழங்கியுள்ளார். அமெரிக்காவை தளமாக கொண்ட நெக்மெக் என்ற இணைய நிறுவனம் உலகின் 8 நாடுகளை தங்களது உறுப்பினர்களாக இணைத்துள்ளது என்று அந்த பணியகம் மன்றுரைத்துள்ளது. குறித்த நிறுவனத்தில் உறுப்புரிமை பெற்ற நாடுகளில் சிறுவர்கள் தொடர்பான ஆபாச காணொலிகள் மற்றும் படங்கள் இணையத்தில் வெளியிடுவது குறித்து அந்த நிறுவனம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறது. அவ்வாறான விசாரணைகளில் இலங்கை சிறுவர்களின் ஆபாச காணொலிகள் மற்றும் படங்கள் கணனி ஒன்றின் ஊடாகவும் வெளியிடப்பட்டுள்ளமையை அந்த நிறுவனம் கண்டறிந்து அது குறித்து இலங்கைக்கு அறிவித்துள்ளதாக அதிகாரிகள் நீதிமன்றத்தில் அறிவித்தார்கள். இதுபோன்ற பல முறைப்பாடுகள் கிடைத்து வருகின்ற போதிலும் இச்சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் எதுவும் இனங்காணப்படவில்லை என்று பணியகம் நீதிமன்றம் சமர்ப்பணங்களை முன்வைத்துள்ளது. காவல்துறை சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் நீதிமன்றம் முன்வைத்த சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதிவான் குறித்த விடயம் தொடர்பில் உடனடி விசாரணையை உத்தரவிட்டுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒரு வகையான காய்ச்சலை கண்டறிவதற்கான சம்பந்தப்பட்டவர்களின் குருமாதிரிகள் கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் கண்டி போதனா வைத்தியசாலைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்திய கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள நிலைமைக்கு பின்னர் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுக்கு ஒரு வகையான காய்ச்சல் பரவி வருகிறது. இந்த காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் 4 இறப்புகளும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 2 இறப்புகளும் பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் இறந்த ஒருவர் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஆவார். இறந்தவர்களில் பெரும்பாலானோர் இளம் வயதினராக கருதப்படுகின்றார்கள். எல்லா இறப்புகளும் சுவாச தொகுதி பாதிப்பினாலேயே ஏற்பட்டுள்ளது. இந்த காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடந்த நவம்பர் மாதத்தில் 12 நோயாளர்களும் இந்த மாதத்தில் இதுவரையான 21 நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரசு வைத்தியசாலை வைத்தியர்களை நாடுமாறு அறிவுறுத்தல் விடுவிக்கப்பட்டுள்ளது. காய்ச்சல் ஏற்பட்டு தாமதமாக அரசு வைத்தியசாலைக்கு வருகை தந்தமையினாலேயே பெரும்பாலான இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. தகுந்த மருத்துவ ஆலோசனையின்றி நேரடியாக மருந்தகங்களில் மருந்தகங்களை வாங்கி பாய்ப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் வைத்திய கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் அறிவுறுத்தியுள்ளார். பல்வேறு போதைப் பொருட்களுடன் வெவ்வேறு பிரதேசங்களில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதலை வனாத்து முல்லை பகுதியில் ஐஸ் ரக போதைப் பொருட்களுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 20 வயதான குறித்த இளைஞரிடமிருந்து 2 கிலோக்கும் அதிகமான ஐஸ் ரக போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கஹதுடுவ பிரதேசத்தில் பல்வேறு போதைப் பொருட்களுடன் இளைஞர் ஒருவர் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவரிடமிருந்து 5 கிலோ ஹெரோயின், 1.6 கிலோ ஐஸ் மற்றும் 800 எக்ஸ்டிஸ் மாத்திரைகள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. அவற்றின் சந்தை பெறுமதி 130 மில்லியன் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை மின்சார சபை முன்வைத்துள்ள மின்கட்டண திருத்த முன்மொழிகள் தொடர்பில் எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் பொதுமக்கள் யோசனை மற்றும் பரிந்துரைகள் கோரப்பட உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையான 6 மாத கால பகுதிக்குள் தற்போது அமுலில் உள்ள மின்கட்டணத்தை மாற்றமின்றி பேண வேண்டும் என தமது முன்மொழிவை அண்மையில் மின்சார சபை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் முன்வைத்துள்ளது. அதன்படி குறித்த முன்மொழி தொடர்பான வாய்மொழி மூல கருத்துக்களை கோருவதற்காக ஒவ்வொரு மாகாணங்களிலும் எதிர்வரும் 27ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரை அமர்வுகள் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுமக்கள் தங்களது எழுத்து மூல சமர்ப்பணங்களை எதிர்வரும் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வரை சமர்ப்பிக்க முடியும் என அந்த குழு அறிவித்துள்ளது. எழுத்து மூல சமர்ப்பணங்களை info@pucsl.gov.lk என்ற மின்னஞ்சல் முகவரிக்கோ 0764271030 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கோ அல்லது மின் கட்டணம் தொடர்பான மக்கள் யோசனை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு 6வது மாடி இலங்கை வங்கி வர்த்தக கோபுரம் கொழும்பு 3 என்ற முகவரிக்கோ அறிவிக்க முடியும். இதற்கமைய பொதுமக்கள் முன்வைக்கும் யோசனை மற்றும் பரிந்துரைகளை பரிசீலித்து எதிர்வரும் ஜனவரி 17ஆம் தேதி தங்களது இறுதி தீர்மானம் அறிவிக்கப்படும் என்று இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எலிக்காய்ச்சல் காரணமாக இந்த வருடத்தில் இதுவரை 10,000க்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தொற்று நோய் தடுப்பு குழுவின் விசேட வைத்தியர் குமுனு வீரகோன் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் குறித்த நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.